ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். யார் யா ஏஆர் பாட்ஷா அப்படின்னு நம்ம பிரதமர் அவர்களையே வியக்க வைத்த ஒரு தரமான சம்பவத்தை திருச்சியில் நம்ம மாநில பாஜக மாநில சிறுபான்மை அணி துணைத் தலைவர் திரு திருச்சி ஏஆர் பாட்ஷா அவர்கள் பண்ணியிருக்காங்க. அப்படி என்ன சம்பவம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா விமான நிலையத்திலிருந்து அந்த பட்டமளிப்பு விழா நடக்கும் இடம் வரைக்கும் சிறுபான்மை அணி சார்பாக நம்ம திருச்சி ஏஆர் பாட்ஷா அவர்கள் கட்டவுட்டுகளால் தெறிக்க விட்டிருக்காரு. நம்ம அரசியல் அரசியல் ஒலி யூடியூப் சேனல் குழு சார்பாக அங்கே வந்து போயிருந்தப்ப இந்த போட்டோக்கள் எல்லாம் நம்ம பார்த்து இப்போ உங்க முன்னாடி காட்டிட்டு இருக்கோம். ஒரு இஸ்லாமியராக இருந்து கொண்டு ஒரு மோடியுடைய நம்ம நாட்டு பிரதமர் மோடி அவர்களுடைய தீவிர பக்தராக, annamalai அண்ணன் அவர்களுக்கு தீவிர விசுவாசியாக அவருடைய வாழ்க்கையை வாழ்ந்து வராரு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாரத பிரதமர் நம்ம மோடி அவர்கள் வந்து திருச்சி ஏஆர் பாட்ஷா அவர்களை நலம் விசாரித்து உங்களுடைய பதவி என்ன, நீங்க என்னவா இருக்கீங்க அப்படின்னு கேட்டு தெரிந்திருக்காரு. இந்த போட்டோவை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து திருச்சி ஏஆர் பாட்ஷா அவர்களை சந்திச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம திருச்சி ஏஆர் பாட்ஷா அவர்கள் வந்து தற்போது ஒரு வீடியோவில் பேசியிருக்காரு. இந்த வீடியோ இணையதளத்தில் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. இந்த வீடியோவை உங்களுக்காக டெலிகாஸ்ட் பண்ண நீங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. பாஜகவிற்காக, நம்ம பாரத பிரதமர் மோடிக்காக, நம்ம நாட்டிற்காக, நம்ம தேசியத்திற்கு ஆதரவு கொடுத்து வரும் திருச்சி ஏஆர் பாட்ஷா அவர்களுக்கு நம்ம சேனல் சார்பாக பாராட்டுக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you friends.
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் ஏஆர் பாஷா. தமிழகத்திலேயே மிகப்பெரிய இரண்டாவது விமான நிலையத்தை அமைத்துக் கொடுத்த மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு எனது பணிவான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, நேற்று திருச்சிக்கு வருகை தந்த பாரத சிறுபான்மையினர்களின் பாதுகாவலர், உண்மையான பாதுகாவலர் ஐயா நரேந்திர மோடி தான். சும்மா இந்த ஓட்டுக்காக இந்த tamilnadu மக்களை ஏமாற்றிட்டு இருக்காங்க இருக்காங்க பாத்தீங்களா இந்த திராவிட கட்சிகள், அது போன்று கிடையாது. ஏன்னா அவ்வளவு நலத்திட்டங்களை வாரி வழங்கியிருக்காரு நமது மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் சிறுபான்மை மக்களுக்கு. எனவே நமது உண்மையான சிறுபான்மையின் பாதுகாவலர் நரேந்திர மோடி அவர்கள் தான் நேற்று திருச்சிக்கு வருகை தந்திருந்த நேரில் சந்திக்க ஒரு வாய்ப்பளித்த நமது ஆருயிர் அண்ணன் பாரதிய ஜனதா கட்சி tamilnadu மாநில தலைவர் திரு annamalai அவர்களுக்கும் மற்றும் மாநில பொதுச் செயலாளர் திரு கருப்பு முருகானந்தம் அவர்களுக்கும், அமைப்பு பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திரு ஐயா கேசவ விநாயகம்ஜி அவர்களுக்கும், திருச்சி பெருங்கோட்டை அமைப்பு பொதுச் செயலாளர் அண்ணன் திரு கே பாலன் அவர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இனி வரும் காலங்களில் உழைப்பது நாமாக இருப்போம், மலர்வது தமிழகத்தில் மலர்வது தாமரையாக இருக்கட்டும். நன்றி, ஜெயஹிந்த்.